ஹாய் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி விஜய் டெய்ரி ஃபார்மில் பார்க்கக்கூடிய பதிவு ஒரு அட்டகாசமான தலையீத்து கிடேரி, அதுவும் ஒரு ரேரான கலரில் ஒரு சூப்பரான மாடு வந்து பார்த்திங்கன்னா கடந்த வாரம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம திருநெல்வேலி மாவட்டம் பணங்குடிக்கு கொடுத்துருந்தோம். மாடை பொறுத்தவரையில் ஒரு சூப்பரான பிரீடுன்னு அழகான ரோஸ் காம்பு, நல்ல மடி செட்டில் ஒரு சூப்பர் அம்சமான மாடு, நல்ல உயரத்தரத்தில் நல்ல ஒரு சூப்பர் மாடு, நல்ல குவாலிட்டி வைஸ் சூப்பர்னு சொல்லலாம். நல்ல சிவாஜி ஹெச்எஃப் பிரீடு. மாட்டை பொறுத்தவரையில் செவலையில் மர ரேரான ப்ரீடு. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த மாதிரி ப்ரீடெலாம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா 1,90,000ன்னு சொல்லுவாங்க. நம்ம அந்த மாதிரிலாம் விலை சொல்கிறது இல்லை. நல்ல விலையில் சாதகமாக நல்லா சூப்பராக பண்ணி கொடுத்துருந்தோம். கிட்டத்தட்ட மாடு பொறுத்தவரையில் தலையீத்தில் அழகான கிடாரி. மாடை பொறுத்தோன்னா அழகான ஒரு பெண் கண்டு, சூப்பரான கண்டு, சூப்பர் கண்டு போட்டிருந்துச்சு. கண்டு போட்ட அன்றைக்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா பணக்குடிக்கு ஏற்றி விட்டுருந்தோம். நல்ல ப்ரீடு, அழகான நெஞ்சுக்குடி எல்லாமே போட்டுருச்சு. நம்ம பண்ணையில் நல்லா இதை மாதிரி குவாலிட்டி வைஸ் மாடு எடுக்கணும்னா நீங்கள் விலையில் சாதகமாக எடுத்துக்கலாம். வெளியில் போய் 1,90,000, 95,000 அப்படி இப்படின்னு சொல்லி 90,000ன்னு சொல்லுவாங்க. நம்ம அப்படிலாம் விலையில் சொல்கிறதே கிடையாது. ப்ரீடை பொறுத்தவரையில் மாட்டுக்கு தகுந்தால விலையில் சௌகரியமாக சூப்பராக பண்ணி கொடுத்துடலாம். காம்புகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு ஜானுக்கு ஒரு காம்பு விளக்கடியில் ஒரு சூப்பரான ப்ரீடு, நல்ல குவாலிட்டியில் ஹைட் அண்ட் வெயிட்டில் இருக்கக்கூடிய ப்ரீடு. உங்களுக்கு வீடியோவில் எந்த அளவுக்கு ப்ரீடு தெரியுதுன்னு தெரில, ஆனால் மாடை பொறுத்தவரையில் நேரில் பார்த்தா தான் அந்த மாடெலாம் தெரியும். ஏன்னா மடி வந்து பார்த்திங்கன்னா தொங்கு மடி கிடையாது, மாட்டோட அமைஞ்ச மடி. மாடை பொறுத்தவரையில் சில இடத்துல ஆமை மடின்னு சொல்லுவாங்க, சில இடத்துல அப்பு மடின்னு சொல்லுவாங்க, சில இடத்துல உள் மடின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி மடியில் உள்ள மாடு. மாடு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஹைட் அண்ட் வெயிட்டு, நல்ல நீள வளமான மாடு. ஏன்னா நீங்கள் வந்து நம்ம தொழுவத்தில் வந்து பார்த்திங்கன்னா சைடு சோறை நீங்கள் பார்த்துக்கோங்க. அந்த சோறு வந்து எவ்வளோ ஹைட் இருக்கோ அதுக்கு மேலே எவ்வளோ ஹைட் இருக்குங்கிறத வந்து நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஏன்னா அந்தளவுக்கு ஒரு ப்ரீடு வந்து பார்த்திங்கன்னா நல்ல குவாலிட்டி வைஸ் சூப்பர் ப்ரீடு, நல்ல உயர தரத்தில் ஒரு சூப்பர் ப்ரீடு. கிட்டத்தட்ட இந்த ஈத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து ஒரு 15 லிட்டருக்கு மேலே கறக்கக்கூடிய ஒரு நல்ல குவாலிட்டியில் நல்ல ஜெய்ஜாண்டிக்கான மாடு. நல்ல தீவன முறைகளுக்கு, தண்ணி முறைகளுக்கு, நல்ல காடு எல்லாமே தாங்கக்கூடிய ஒரு சூப்பர் மாடு. எல்லா விதமான தட்பவெப்ப நிலையும் நல்லா தாங்கக்கூடிய ப்ரீடில் ஒரு சூப்பர் ப்ரீடுன்னே சொல்லலாம். யாரும் பார்த்தாலும் இந்த மாடை கழிக்கக்கூடிய அளவுக்கு இருக்காது, அந்த அளவுக்கு ஒரு நல்ல மாடு. இதை மாதிரி உங்களுக்கு நல்ல குவாலிட்டியில் சூப்பர் சூப்பரான தலையீத்து கிடேரி வேணும்னா பெரும்பாலும் நம்ம ஃபார்மை விசிட் பண்ணுங்கள். நம்ம Vijay dairy farm எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி டு தென்காசி போகக்கூடிய பாதையில் பாவூர் சத்திரம் பக்கத்தில் ஒரு சிறிய கிராமத்தில் இருக்குது. பாவூர் சத்திரத்துலேருந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 4 கிலோமீட்டர் நீங்கள் வர மாதிரி இருக்கும். பெரும்பாலும் உங்களுக்கு மாடு வேணும்னா டிஸ்பிளேல தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு பெரும்பாலும் காலையில் 10 மணிக்கு மேலே பார்க்கலாம் மாடுக.
ஈவினிங் நீங்கள் வர லேட் ஆகும்னா முன்கூட்டி இன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு நீங்கள் ஈவினிங்காக இருந்தாலும் சரி, நைட் டைமாக இருந்தாலும் நீங்கள் வரலாம் தாராளமாக. நல்ல நல்ல குவாலிட்டி வைஸ் சூப்பரான ப்ரீடுகள் மட்டும்தான் இருக்கும். இதே மாதிரி நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் நொக்கரா, ஒயிட் மெஜாரிட்டி, வெள்ளையோட கலர்கள் வந்து பார்த்திங்கன்னா அளவுக்கு அதிகமாக இருக்கும்னு ஆசைப்படுவீங்க. அந்த மாதிரி ப்ரீடுகளும் உங்களுக்கு வேணும்னா தற்சமயம் 3 தலையத்து கிடேரிகள் சூப்பரான ப்ரீடில் இருக்குது. செவலையில் உங்களுக்கு மாடு வேணும்னாலும் சரி ப்ரீடு இருக்குது. கருப்பு மறையில் தான் உங்களுக்கு மாடு வேணும், கருப்பில் மாடு வேணுன்றதுனாலும் அதுவுமே இருக்குது. எல்லா நேரத்தில் உள்ள மாடுகளும் உங்களுக்கு வாய்ப்போட அமைப்பாக இருக்குது. வேணுங்கிறவங்க டிஸ்பிளேல தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் வந்து பார்த்து எடுத்துக்கோங்க.